என் உயிரான ஈசனை வணங்கி அவனாலாலே அவன் தாள் வணங்கி இந்த ALP என்னும் ஒரு புதிய ஜோதிட முறையை அறிமுகம் செய்து கட்டங்கள் அடைந்திருந்த எங்கள் வாழ்க்கையை வட்டமாக்கி உலகெங்கும் எங்களை மேன்மையாக்கி வளர்ச்சி பாதையில் கொண்டு சென்ற ஐயா Podhuvudaimoorthy ஐயா அவர்களுக்கு நன்றி கூறி இந்த காணொலியை தொடங்குகின்றேன். இன்னைக்கு இந்த கணவன் மனைவி பிரச்சனை, ஏன்னா இன்னைக்கு நிறைய கணவன் மனைவி பிரச்சனைக்கு ஏன் வருதுன்றது ஒரு சின்ன புரிதலை மட்டும் சொல்கிறேன். அது ஜோதிடத்தின் வழியாக எப்படி நம்ம அணுகலாம், அதை புரிஞ்சிக்கலான்றத ஒரு சின்ன விஷயம். ஏன்னா இப்போ இன்னைக்கு கணவன் மனைவி பிரச்சனை கேட்டால் ஈகோவாக இருக்குது, ஈகோ, கருத்து வேறுபாடு, அவர் நான் சொல்கிறத கேட்க மாட்டேங்கிறாரு, அவர் அப்படி நடந்துக்கிறாரு, இவங்க இப்படி நடந்துக்கிறாங்க, ஸோ என் மனைவிக்குள்ள இல்லை உறவுகளுக்குள்ள நிறைய பிரச்சனைகள் காரணமாக இருக்குது. இது எல்லாம் ஏன் நடக்குது அப்படின்ற ஒரு காரணம் நமக்கு இன்று வரை புரியுதலே இல்லை. ஏன்னா இது ஜோதிடத்தில் வந்து அழகாக நம்ம இதை சொல்ல முடியும். ஏன்னா ஜோதிடத்தில் பார்த்தீங்கன்னா நம்மளை சுற்றி ஒரு 12 கட்டம் இருக்குது. இந்த 12 கட்டமும் நம்மளை சுற்றி இயங்கிட்டு இருக்குது. நம்மளை சுற்றி இயங்கக்கூடிய அந்த பஞ்சபூத தத்துவத்தின் அடிப்படையில் இது நம்மளை சுற்றி இயங்கிட்டு இருக்குது. ஸோ இங்கே என்ன நடக்குதுன்னா, ஒரு உறவு நம்ம கிட்ட எப்படி நடக்கணும், என்ன மாதிரி இருக்கணும் என்றதை தீர்மானிக்கிறது எதுன்னா நம்மளுடைய ஜாதக அமைப்பாக தான் இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு மேஷ லக்னம் எடுத்துப்போம். மேஷ லக்னத்துக்கு 5ஆம் இடம் பார்த்தீங்கன்னா சூரியன், சிம்ம வீடு வரும். அப்போது நம்ம குழந்தை எப்படி இருக்குன்னா ஒரு ஆதிக்கம் நிறைந்ததாக தான் இருக்கும். நம்ம கிட்ட அப்படி இருக்கும், ஆனால் நம்ம குழந்தை அப்படி இருக்குமான்றது அடுத்த விஷயம். ஏன்னா அதோட ஜாதக அமைப்பு பிரகாரம் இருக்கும். அதே மேஷ லக்னத்துக்கு 7ஆம் இடம் பார்த்தீங்கன்னா சுக்கிரன். அப்போ சுக்கிரன் எப்படின்னா உங்களுடைய மேஷ லக்னத்தோட மனைவியாக வரவங்க ஒரு மென்மையான ஒரு அழகான அணுகுமுறையோடு தான் இருப்பாங்க. நீங்கள் நல்லா எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும்.